அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். திரு ராமநாதன் வள்ளியப்பன் அவர்களின் ஐரோப்பா டூர் சில கருத்துக்களும் ஆலோசனைகளும். திரு ராமநாதன் வள்ளியப்பன் காரைக்குடியைச் சார்ந்தவர். அவர் ஐரோப்பா டூர் சென்று வந்த பின் அதை பற்றி தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதை இதில் நான் கொடுக்கிறேன். காரைக்குடியைச் சேர்ந்த திரு ராமநாதன் வள்ளியப்பன் அவர்கள் தன் சிறுவயதிலிருந்தே மலேசியாவில் வசித்து வந்தவர்கள். கல்லூரி பருவத்தில் மட்டும் இந்தியாவுக்கு வந்து சென்னை கிறிஸ்டியன் கல்லூரியில் வேதியியல் படித்தார். பின் 70களில் திருமணம், 4 குழந்தைகள். 95 வரை மலேசியாவில் வேதியியல் ஆசிரியராக பணி. ஆங்கிலத்திலும் மலேசிய மொழியிலும் விஞ்ஞான பாடப்புத்தகங்கள் எழுதியுள்ளார். பின் இந்தியா வந்து பங்குச்சந்தையில் ஈடுபட்டார். பங்குச்சந்தையில் வேலை செய்வதற்கு வேண்டிய NCFM தகுதி தேர்வுக்கான வகுப்புகள் நடத்துகிறார். இப்போ அவங்க இல்லை, இருந்தபோது இதெல்லாம் செய்தார்கள். சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பள்ளி குழந்தைகளுக்கான பயிற்சி புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அவர்கள் இறந்து 2-3 வருடங்கள் ஆகிவிட்டன. அவர்கள் ஐரோப்பா சென்று வந்த பின் இந்த அவங்கக்கிட்ட கேட்டு இந்த விஷயங்களை தொகுத்திருக்கிறேன். நிறைய பேருக்கு உபயோகப்படும் என்பதால். அப்போது சென்னையில் வசித்து வந்தார் நான் பேட்டி எடுக்கும் பொழுது. இதற்கு முன்பே இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் அமர்நாத் ஆகிய இடங்களுக்கு சென்று வந்தவர். அவர் ஐரோப்பா டூருக்கு அப்புறம் அவர் துபாய் போயிட்டு வந்தார், சைனா போயிட்டு வந்தார், கிரேட் வால் ஆஃப் சைனாலாம் பார்த்துட்டு வந்தார். அவர் அவர்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்டேன், அதுக்கு அவர் பதில் அளித்தார். ஐரோப்பா சென்று வந்தவர்கிட்ட மலேசியாவிற்கும் மற்ற நாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் கேட்டிருந்தேன். அதற்கு அவர், மலேசியாவில் நீங்கள் ஆசிரியர் என்று சொன்னாலே போதும், முதலில் மதிக்கப்படுவீர்கள் அவர்கள்தான், முதலில் மதிக்கப்படுபவர்கள் அவர்கள்தான். சிங்கப்பூரில் எந்த இனத்தவராய் இருந்தாலும் மூத்த குடிமக்களுக்கு உண்மையாகவே மதிப்பளிப்பதுதான். பேருந்தில் இளைஞர்கள் உடனே எழுந்து நம்மை அமரச் செய்வது போற்றத்தக்கது. இந்தியாவில் அரசியல்வாதிகளுக்கு பயப்படுவதும் டாக்டர் என்றால் மரியாதை செய்வதும் வித்தியாசமானது. அமெரிக்காவில் எல்லோரிடமும் புன்னகை, ஹாய் how are you என்று எதிரில் வருபவர் யாராக இருந்தாலும் சொல்வது உதவும் மனப்பான்மை அதிகம். ஐரோப்பாவில் இங்கிலாந்தில் நம்மை கண்டுகொள்வதே இல்லை. France, Belgium, Netherlands, Germany, Switzerland, Liechtenstein, Austria நம்மை விட மேம்பட்டவர்கள் போல தோற்றத்திலும் பேச்சிலும் நடந்து கொள்வார்கள். இத்தாலி, வாட்டிகன் நம்ம ஊர் போல வருமா? வரும், இங்கே வரும். மற்ற நாடுகளில் டிராஃபிக் சிக்னலில் மஞ்சள் விளக்கு வரும்பொழுதே வாகனத்தை நிறுத்தி விடுவார்கள். அமெரிக்காவில் நாம் ரோடை கிராஸ் செய்வதற்காக காத்திருப்பதை தெரிந்தாலே வாகனத்தை நிறுத்தி விடுவார்கள். நாம் போகச் சொன்னாலும் நம்மை கெஞ்சி நாம் கிராஸ் செய்த பிறகே வாகனத்தை எடுப்பார்கள். எங்கே கியூ இருந்தாலும் கவுண்டர் அருகே ஒருவர் மட்டுமே நிற்பார்கள். மற்றவர்கள் 5 அடி தள்ளி இருப்பார்கள். ஒருவருக்கு ஒருவர் ஓரடி தள்ளியே நிற்பார்கள்.
இந்த ஐரோப்பிய டூரு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன முன்முயற்சிகள் மேற்கொண்டீர்கள்? பாஸ்போர்ட், விசா, பண பரிவர்த்தனை, உடல் நலம், இன்சூரன்ஸ்னு கேட்டிருந்தேன். அதுக்கு travel agent UK visa and Schengen சொல்கிறாங்க, ஷென்ஜன் சொல்கிறாங்க. வாங்க 2 பேருக்கு 42,000 ரூபாய்க்கான செக்கையும் வாங்கி கொண்டு ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கி கொண்டு போனார். நாம் ஒருவேளை போக வேண்டாம் என்று நினைத்தால் பணம் திரும்ப கிடைக்காது. எதற்கும் அக்ரிமெண்ட்டை படித்து வைத்துக் கொள்வது நல்லது. ஃபாண்ட் சைஸ் தான் 7க்கும் கீழே. பாஸ்போர்ட் காப்பி ஒன்று கேட்பார்கள். பாஸ்போர்ட் குறைந்தது 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகக்கூடியதாக இருக்க வேண்டும். 6 மாத எஸ்பி கணக்கு அறிக்கை வேண்டும். அதில் ஒரு ஆளுக்கு குறைந்தது 1.5 லட்சம் பேலன்ஸ் இருக்க வேண்டும். ரொக்க பரிமாற்றங்கள் கூடாது என்று சொன்னார்கள். செக் தான், ஆனால் பினாமியாக இருக்கக்கூடாது. விளக்கங்கள் தேவை. அடுத்து சொத்து பத்திரங்கள் வேண்டும். ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். தமிழில் இருந்தால் ஹைகோர்ட்டில் கொடுத்து மொழிபெயர்த்து நோட்டரியிடம் கையெழுத்து வாங்க வேண்டும். பேங்க் டெபாசிட்டுகள், LIC certificate, 3 வருட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஆகியவையும் வேண்டும். பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் பென்ஷனர்களுக்கும் மேற்கண்ட பூரா விவரங்களும் தேவைப்படாது. சும்மாவின் மாமா, என்னுடைய பிளாக் பேர் சும்மா, அதுக்காக அவங்க சும்மாவின் மாமான்னு ஆரம்பித்து ஒரு பிளாக் எழுதிட்டு இருந்தாங்க. சும்மாவின் மாமா இந்தியாவில் சும்மா இருந்தால் இவ்வளவு விவரங்கள் கேட்டார்கள். எதையும் கொடுப்பதற்கு முன்னால் அவசியம் ஜெராக்ஸ் எடுத்துக்கொள்ளவும். பாஸ்போர்ட், விசா, டிராவல் இன்சூரன்ஸ், பெட்டிகள் ஆகியவற்றை உங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வைத்துக் கொள்ளவும். சுமார் 15 நாட்களில் யூகே விசாவிற்கு ஃபார்ம்ஸ் டிராவல் ஏஜென்சி தயார் செய்து நம் கையெழுத்தை வாங்கி அனுப்பி வைப்பார்கள். பெரும்பாலும் விசா நிச்சயமாக கிடைப்பதற்கு தோதாக இவர்களே எல்லாவற்றையும் நம்மிடம் கேட்டு வாங்கி அனுப்புவதால் விசா கிடைத்துவிடும். நாம் கையெழுத்திட்டு கொடுத்த 15 நாட்களுக்குள் VFS இன்டர்வியூக்கான தேதி ஆன்லைனில் கிடைத்துவிடும். எல்லாம் சரியாக செய்து தந்து விடுவதால் இன்டர்வியூவில் கேள்விகளுக்கு இடமில்லை. பிறகு 10 நாட்களில் விசா கிடைத்துவிடும். யூகே விசா கிடைத்த பிறகு மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கான ஒரே ஷென்ஜன் விசாவிற்கு டிராவல் ஏஜென்ட்ஸ் தயார் செய்து மும்பைக்கு அனுப்ப வேண்டும். அது இன்னும் 20 நாட்களுக்கு மேல் ஆகலாம். ஆக பயணம் செய்யும் தேதிக்கு 80 நாட்கள் முன்னதாக நீங்கள் வேலையை ஆரம்பிக்க வேண்டும். இல்லையென்றால் பாஸ்போர்ட் வித் ஷென்ஜன் விசா ஏர்போர்ட்டில் இருக்கும்போது கூட கிடைக்கலாம். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வாங்குவதற்கு பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் கையில் வைத்துக் கொள்ளவும். விசா விபரத்தை டிராவல் ஏஜென்ட்ஸ் கூட கொடுத்து கொள்ளலாம். Basic travel quota BTQ cash US வந்து 3000. Traveller's cheque and travellers card United States, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் டாலர் $3000. இது வந்து $7000. But mostly euro 700 euro and some pound 100 pound, franc 150 and some US dollar 100.
Tipping €2 per person per day. இதை நீங்கள் கையில் வச்சுக்கணும். இந்த பயணத்திற்காக கைவசம் எடுத்து சென்றவை என்னென்ன, அங்கு வாங்கியவை என்னென்னு கேட்டிருந்தேன். அதுக்கு buy the following in India before your trip. கீழ்கண்டவற்றை இந்தியாவிலே வாங்கி செல்லவும். விலை மலிவு. அங்கே தேடி அலைந்து வாங்குவதற்குள் விரைத்து விடுவோம். அதற்கான நேரமும் உங்கள் சுற்றுலா நடத்துனர் தரப்போவதில்லை. சூட்கேஸ்களுக்கு தேவையான சிறிய பூட்டுகள் 1, 2 ஸ்ப்ரிங் பேலன்ஸ், 3 பழம் நறுக்கும் கத்தி, 4 கழுத்துக்கு உள்ளன் துப்பட்டா, 5 உள்ளன் குரங்கு குள்ளாய், 6 தெர்மல் வேர் உடம்பு சூட்டை உள்ளேயே வைத்திருக்கும், 7 ஜீன்ஸ் சலவை கூலி கொடுப்பதற்கு பதிலாக ஒரு செட் ஆடையே வாங்கிவிடலாம், 8 ஷால் பெண்களுக்கு, 9 ஸ்கார்ஃப் பெண்களுக்கு, 10 ஸ்வெட்டர் லேசான ஸ்வெட்டர், 11 கிளவுஸ் சாதாரண கையுறையே போதும், 12 CD containing movies, songs, tidbits, jokes, puzzles. சொகுசு பஸ்ஸில் செல்லும் பொழுது பொழுதுபோக்க உங்கள் பங்களிப்பிற்கு. 13 ஸ்பெக்ஸ் ஸ்பேர் மூக்கு கண்ணாடி, 14 chargers, phone, camera, MP3, laptop பேட்டரிகளுக்கு charger, 15 adapter. See the picture of electrical sockets in UK and in Europe. Plug பாயிண்ட்டுகள் இங்கிலாந்திலும் ஐரோப்பாவிலும் வெவ்வேறானவை. இந்திய 2 பின் 3 பின் பிளக்குகளை அங்கு மாட்ட முடியாது. 2 பின் 3 பின். ஹோட்டலில் 10 யூரோ டெபாசிட் கட்டி அடாப்டர்கள் வாங்கி கொள்ளலாம். ஆனால் திருப்பி கொடுக்க மறந்துவிட்டால் அதன் விலை உங்களுக்கு 720 ரூபாய் ஆகிவிடும். அதற்கு இந்தியாவிலே இன்டர்நேஷ்னல் டிராவல் அடாப்டர் என்று கேட்டு வாங்கி செல்லலாம். அல்லது ஃபோட்டோவில் இருப்பது போன்ற பிளக்குகள் இருந்தால் அவற்றை உபயோகப்படுத்தலாம். எப்போதும் உபயோகப்படுத்தும் மருந்துகளுடன் தலைவலி மாத்திரைகள் போன்றவையும். 16, 17 வந்து சன்கிளாசஸ் அவசியம் தேவை. பனிமலை சிகரங்களில் பயங்கரமாக கண்கூசும். 18 வந்து குடை, திடீரென்று மழை வரும், குறிப்பாக இத்தாலியில். 19 walking shoes for ladies also. Nike, Reebok walking shoes வாங்கவும். நிறைய நடக்க வேண்டியது இருக்கும். ஆனால் குளிர் பிரதேசங்களானதால் நடப்பதில் சிரமம் தெரியாது. நல்ல ஷூஸ் போட்டிருந்தால் பெண்களுக்கும் வாங்க வேண்டியதுதான். 20 வந்து லிப் பாம். சுவிட்சர்லாந்தில் உதடு வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. 0 degree Celsius. 21 buy 2 suitcases with wheelers and strong handles. கைப்பிடி வலுவானதாக இருக்கட்டும். Checking in 30 kilo and hand luggage 7 kilo. Do not be lazy to carry any of them. You may encounter severe health problems. Temperature வந்து 8லேருந்து 18 டிகிரி செல்சியஸ். இந்தியாவிலேயே யூனிக் கனெக்ட் ஃபோன் கார்டு ஒன்று, யூனிக் கனெக்ட் ஃபோன் கார்டு ஒன்று 1000 ரூபாய்க்கு வாங்கி கொள்ளவும். யூரோப் பூராவும் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். யூரோப் ஃபுல்லாகவே உங்களுக்கு நிமிடத்திற்கு 17 ரூபாய் ஆகும். மிஸ்டு கால் கொடுத்து உங்கள் உறவினர்கள் இந்தியாவிலிருந்து கூப்பிட்டால் 6.5 ரூபாய் ஆகும்.
உறவினர்களுக்கு கொடுக்க லண்டனில் 1 பவுண்ட் ஷாப் என்றும் வெனிஸில் 1 யூரோ ஷாப் என்றும் தேடி பார்த்து வாங்க வேண்டும். சாக்லேட்டுகளை லீக்கென்ஸ்டெயினில் கோஆபரேட்டிவில் வாங்கலாம். வரி இல்லாத நாடு. பயணங்கள் மனிதர்களை புதுப்பிக்கின்றன. இந்த பயணம் உங்களை எந்த விதத்தில் புதுப்பித்ததுன்னு கேட்டிருந்தேன். யூரோப் டூரு எதிர்மறையான எண்ணங்களை ஒழித்தது. இது நம்மால் முடியாது, உலகமே நமக்கு எதிராக செயல்படுகிறதோ, இந்தியா ரொம்ப மோசம் என்ற எண்ணங்களை மாற்றியது. என் உடலின் ஆரோக்கியத்தை பற்றி என் பயத்தையே மாற்றியமைத்தது. நான் பஸ்ஸிலேயே 10 நாடுகளையும் நிறைய நடையுடன் 14 நாட்கள் சுற்றி வந்தது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. Nothing ventured, nothing gained. Discipline, விட்டு கொடுத்தல், காலம் தவறாமை, இந்த டூர் மேனேஜர் நம்ம விட்டுட்டு போயிட்டாருன்னா ஆகியவை தன்னாலே வந்துவிடும். அப்புறம் என்னென்ன நாடுகளை கண்டு கழித்தீர்கள், அங்கு கிடைத்த வித்தியாசமான அனுபவங்கள் பற்றி சொல்லுங்கள்னு சொல்லியிருந்தேன். இங்கிலாந்து, சிம்னி வைத்த வீடுகள், குறுகலான தெருக்கள், மேடம் டுசாட்ஸ் வாக்ஸ் மெழுகுச் சிலைகள், மியூசியம், லண்டன் ஐவீல் பறவையின் பார்வை. பிரான்ஸில் வந்து போக்ஸ்டோனை கேலையுடன் இணைக்கும் யூரோ டனல், கடலுக்கு அடியில் ரயில் பாதை, பராதே லாதின் ஷோ, மிக டீசெண்டான cabaret, Eiffel Tower, Notre Dame Cathedral, Mona Lisa உள்ள மியூசியம். பெல்ஜியத்தில் வந்து புருசல்ஸில் மேனக்னன் பீஸா, இந்த சிறுநீர் கழிக்கும் சிறுவன் சிலை. அப்புறம் ஆட்டோமியம், அதில் இரும்பு அணுவின் உள்ளமைப்பு, Antwerp diamond land, Netherlands, Keukenhof tulip தோட்டம், cheese factory, windmill. Germany eau de cologne original shop, அதுலேருந்து கொலோன் கதீட்ரல், ரைன் நதியின் மீது படகு சவாரி, Black Forest, cuckoo clock. Switzerland, மலமல ஆறு எங்கெங்கும், Rhine Falls. Zurich, Mount Titlis 10,000 அடி, யூங் பிராவோ யூரோப்பின் சிகரத்தில் 11,333 அடி, விதம் விதமான 200 கேபிள் கார்கள். லீகென்ஸ்டைன் வாடூஸ், வரி இல்லாத நாடு. எல்லா நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் தாதாக்களுக்கும் அக்கௌண்ட் உண்டு என்கிறார்கள். ஆஸ்திரியா, ஸ்வரோஸ்கி, அதாவது கிறிஸ்டல் நகை, கல் நகைகள், வைன் யார்ட்ஸ், திராட்சை தோட்டங்கள், வைனும் ஷாம்பெயினும் தான் இங்கே ஸ்பெஷல். இத்தாலி, வெனிஸில் கீடகா canal boat ride, Saint Mark Basilica, clock tower, gondola ride இருந்தது நாங்கள் போகும்போது. பிசா, சாய்ந்த கோபுரம், ஃப்ளாரன்ஸ். ரோம், பழைய ரோமானிய கோட்டைகள், த்ரெவி ஃபவுண்டன், 3D ரோமானிய 3Dயில் ரோமானிய சரித்திரம், கொலோசியம். வாட்டிகன், உலகத்திலேயே மிகச்சிறிய நகரம், மிகப்பெரிய கதீட்ரல் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா.
எல்லா நாடுகளிலும் உடையும் கட்டடங்களும் ரசிக்கத்தக்கவை. நாம் பார்த்திராதபடி வித்தியாசமானவை. லண்டனிலிருந்து போக்ஸ்டோனுக்கு பஸ்ஸில் வந்தோம். போக்ஸ்டோனிலிருந்து யூரோ டனல் வழியாக காலையிலுக்கு வந்து பின் பாரிஸுக்கு வந்தோம். பாரிஸிற்கு யூரோ டனல் என்பது போக்ஸ்டோனை காலையிலுடன் இணைக்கும் கடலுக்கு அடியில் போடப்பட்ட ரயில் பாதையாகும். பஸ்ஸை அப்படியே ரயிலில் ஏற்றி விடுகிறார்கள். நாம் இறங்கி நிற்க சிறிது இடம் இருக்கிறது. ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் இடையில் ஒரு தடுப்பு இருக்கிறது. சுமார் 30 நிமிடத்தில் பயணம் முடிந்து விடுகிறது. அலுப்பு தெரியாமல் எல்லா நாடுகளுக்கும் பஸ்ஸிலேயே போக முடியுமா? முடியும். சாலைகள் அவ்விதம். ஒரு நாளைக்கு ஒரே தடவையில் 500 கிலோமீட்டர் 3 மணி நேரத்தில் போகிறார்கள். ஆனால் இத்தாலிக்குள் நுழைந்தோமோ டிரைவர் பாடு குஷிதான். இந்தியாவில் இருப்பது போன்று பெருமிதமாக இருந்தது. எங்கு வேண்டுமானாலும் பார்க்கிங் செய்தார்கள். அதற்கு முந்தைய நாடுகளில் பஸ்ஸில் சாப்பிட்டாலே போலீஸில் ஃபைன் கட்ட வேண்டும் என்றார்கள். சாலைகளில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும் உலோகப் பொருட்கள் அழகானவை. இன்னும் 100 வருடத்திற்கு அழியாதவை. No cement pillars which break easily. ஜலதோஷம் யாருக்கும் இல்லை. எல்லா நாடுகளிலும் இந்திய சைவ உணவு பரிமாறப்பட்டது. மிச்சத்தை அடுத்த போஸ்டில் சொல்கிறேன். நன்றி.